அன்பு நண்பர்களே, வணக்கம். ஒரு முறை ஒரு பெரியவர் ஒரு பக்தர் அவரிடத்துல வருகிற போது அவர் சொன்னார் இந்த மாதிரி, அதாவது அவர் ரொம்ப நாலாயிரத்தி பிரபந்தத்தில் ரொம்ப ஆழங்கால் பட்டவர். அவரிடத்துல இவர் வந்து கேட்டார், சுவாமி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பல பிரச்சனைகள், நான் வந்து என்ன பிராயச்சித்தம் பண்ணுறது, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் ஒரே ஒரு பிராயச்சித்தம் தான் சொன்னார். அவர் என்ன பிராயச்சித்தம் சொன்னார் அப்படின்னு சொன்னால், இதை பாருங்க, இது நான் சொல்லலை, திருமங்கை ஆழ்வார் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் வந்து பிரபந்தத்தை சேவிங்க, அதில் பலச்சுருதி நிறைய இருக்குது, அது உங்களுக்கு எல்லாவற்றையும் தரும். அவர் சொன்னார், இதை பாருங்க சுவாமி, எனக்கு இருக்கிற ஒரு மன அழுத்தத்தில் வந்து இந்த மாதிரியெல்லாம் என்னால் பாசுரங்களெல்லாம் படிக்க முடியாது, ரொம்ப சிம்பிளாக நான் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த பெரியவர் சொன்னது தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அப்போ அவர் சொன்னார், இதை பாருங்க, ரொம்ப பரிசிரமப்பட வேண்டியதில்லை, நீங்கள் ஒரே ஒரு பாட்டு சொல்கிறேன், வீட்டில் சால கிராமம் இருந்தால் அதை வச்சு பூஜை பண்ணுங்க, இல்லாட்டி போனால் நீங்கள் ஒரு படம், ரங்கநாதருடைய படமோ இல்லாட்டி மலையப்ப சுவாமியினுடைய படமோ இல்லை ஏதாவது ஒரு பெருமாள் படம் பிராட்டியோட இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு பெருமாள் படத்தை வச்சு ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுனா நல்லது, அதுக்கு வசதி இல்லையா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் இந்த ஒரு பாசுரத்தை மட்டும் நீங்கள் தவறாமல் சொல்லுங்க, இது 1000 சால கிராம பூஜைக்கு சமமானது. நீங்கள் இந்த 108 திவ்யதேசங்களையும் சுற்றி வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தரவல்லது. காரணம், இது ஆழ்வார் அழுத்தமாக சொல்கிறார். இப்போது நீங்கள் ஒரு பூமி வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பாசுரம் இருக்குது. இந்த உலகமெல்லாம் அளந்தவன் கிட்ட போய் அதை கேட்டோம்னா அவன் தந்துட போகிறான். அதே மாதிரி செல்வாக்கு வேணும், அதுக்கு ஒரு பாசுரம் இருக்குது. மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே அப்படின்னுட்டு நமக்கு சந்தான விருத்தி வேணும்னா அதுக்கு ஒரு பாசுரம் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு பாசுரம் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொன்னால் திருமங்கை ஆழ்வார் தான். நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, இந்த பாசுரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும்னா எனக்கு கிடைச்சது, அதனால் உங்களுக்கும் கிடைக்கும் என்ன. இப்போது ஒருத்தவர் பலனடைந்த ஒருத்தவர் நமக்கு வழி நடத்துறாருன்னு வச்சுக்கிங்க. இதை பாரியா, இந்த பாசுரத்தை நான் சொன்னேன், இந்த பெருமாளுடைய திருநாமத்தை சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி எனக்கு பலன் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு அற்புதமாக இருக்கும். திருமங்கை ஆழ்வார் தான் சொல்கிறார். இந்த பாசுரம் வருது பாருங்க, ரொம்ப இனிமையான பாசுரம், எளிமையான பாசுரம். ஆனால் அதனுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா தான் தெரியும், ஓஹோ இதில் இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னுட்டு. இப்போது சாதாரணமாக ஒன்றும் வேண்டாங்க, ஒரு வியாதிக்கு 5 வகையான மருந்து சாப்பிட சொல்கிறாங்க.
இல்லையா? இதை விட்டமின் சாப்பிடுங்க, இதை அதை சாப்பிடுங்க, இதை சாயங்காலம் சாப்பிடுங்க, இல்லை மத்தியானம் சாப்பிடுங்க, இது காலையில் சாப்பிடுங்க, சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடுங்க, சாப்பிட்ட பின்னாடி சாப்பிடுங்கன்னுட்டு. ஆனால் இந்த மருந்து எல்லா நோயையும் போக்கக்கூடிய மருந்து. ஒரு வேளை சாப்பிட்டா போதும், ஒரே ஒரு வேளை சாப்பிட்டா போதும், எல்லாத்தையும் கண்டிக்கும். இப்போ ஒரு வியாதிக்கு 10 மருந்து கிடையாது, 10 வியாதிக்கு ஒரு மருந்து. அப்படிப்பட்ட இந்த மருந்து தான் இந்த பாசுரம். ரொம்ப எளிமையாக உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச பாசுரம் தான் திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். அவர் என்ன சொல்றாரு, இதை சொன்னோம்னா பாசுரம் வருது பாருங்க. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். எவ்வளோ அழகான பாசுரம் பாருங்க. ஸ்கிரீன்ல வருது, எழுதிக்கிங்க. கீழே நாங்கள் லிங்க்ல கொடுத்துருக்குறோம். இந்த பாசுரம் 10 பாசுரம் இருக்கு. அவகாசம் இருந்தால் 10 சேவிக்கலாம். இது எப்போ சேவிக்கலான்னுட்டு ஒருத்தவர் திருமங்கை ஆழ்வார்கிட்ட கேட்கும்போது, நல்லா இருந்தா சேவிங்க, நல்லா இல்லாட்டியும் சேவிங்க, தூங்கும்போது சேவிங்க, சும்மா இருக்கும்போது நீங்கள் சேவிங்க, நல்லது தானே. சேவிங் சேவிங்கனாலே இருப்புன்னு தானே அர்த்தம். துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலீர் சொல்லினும் நன்றாம் நஞ்சுதாம் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணாவென்னும் நாமம். இது ஒரு பெரிய விஷ முறிவு என்கிறார். நம்ம சம்சாரம்ங்கிறது விஷம், அதை கடிச்சு படாத அவஸ்தை பத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒரு நாள் போல ஒரு நாள் போகலை இல்லையா? அதுக்கு நல்ல மருந்து என்கிறார். இப்போ ஒரு வரியை பாருங்க. முதல்ல குலம் தரும். ஆஹா, இவன் எப்பேற்பட்டவன் அப்படின்னுட்டு 10 பேர் பாராட்டக்கூடிய வேண்டிய ஒரு நல்ல குடிப்பிறப்பை நமக்கு தருமா. ஏன்னா குடிப்பிறப்புன்னுட்டு எப்படி வந்தது? ஒரு ஆள் வந்து அதில் எல்லாருக்கும் நல்லவராக இருந்தாருன்னா அவர் வழி வந்தவர்களையெல்லாம் அந்த குடியாலே தானே நம்ம பாராட்டுறோம். இன்னாருடைய பையன், இன்னாருடைய பேரன், இன்னாருடைய வாரிசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை சொல்லி அந்த வாரிசுகளெல்லாம் வாழும்படியாக, மற்றவர்களெல்லாம் வாழ்த்தும்படியாக நல்ல குலத்தை தருமா. செல்வம் தந்திடும். அதில் இந்த செல்வத்துக்கு விதவிதமான அர்த்தம். இது ரொம்ப தத்துவார்த்தமாக சொல்லும்போது தொண்டு எனும் செல்வம், நிலைத்து நிற்கும் செல்வம். காசு பணத்தை விட காசு அச்சடிக்கிற மிஷினே தந்துருமா, செல்வம் தந்துரும். மகாலட்சுமி தாயாரே வந்து நமக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொட்டி தருவாங்கிறது ஒன்று. ஆனால் அதை வச்சுக்கிட்டு நம்ம நல்லபடியாக வாழணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல மைண்டு தரும் இல்லையா? அது செல்வம் தந்திடும். அடியார் படுதுயராயின எல்லாம், படுதுயரங்கிறார். இப்போ சில பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கர்மாவில் செஞ்சதெல்லாம் வந்து நம்ம என்ன செஞ்சாலும் போக மாட்டேங்குது. படுதுயர்னா பட்டே ஆக வேண்டிய துயர்னுட்டு அர்த்தம், படும் துயர் அப்படின்னுட்டு அர்த்தம். பிராயச்சித்தத்தாலே சில கர்மங்கள் போய்விடும், சிலது அனுபவித்தே தான் கழிக்க வேண்டியிருக்கும், வேற வழியே கிடையாது. இப்போ கேன்சர் வந்துட்டா என்ன பண்றது? அந்த மாதிரி சிலதெல்லாம் இருக்குது இல்லையா?
நீயும் இருக்கணும், அந்த நோயும் இருக்கணும், சாவர வரைக்கும் மருந்து சாப்பிடணும்னுட்டு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய நோய். அதில் பலவிதமான நோய்கள், உள்நோய், அகநோய், புறநோயின்னுட்டு இருக்குது. உடம்புக்கு வரக்கூடிய வியாதி, மனசுக்கு வரக்கூடிய வியாதி. இப்படி அனுபவித்தே தீர வேண்டிய எல்லா கஷ்டங்களையும் கஷ்டம்னுட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்து இதெல்லாம் எனக்கு கஷ்டம்னுட்டு எதெல்லாம் சொல்றீங்களோ அதெல்லாம் அடியார் படுத்துயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும்னுட்டு அர்த்தம். எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பி சமமாக்கிடுமா. தரணம் என்றால் விலகி, துயரங்களெல்லாம் விலகி போகும்னுட்டு ஒரு வடமொழி சொல். அது இடைக்குறையாகி தரம், நிலம் தரம் செய்யும். நீள் விசும்பு அருளும். இருக்கிறவரை இருந்துட்டு திரும்ப மோட்சம் கிடைக்கணும் இல்லையா? மறுபடியும் இந்த பிறவியை பிறக்கணுமா என்ன? நீள் விசும்பு, நீள் விசும்புன்னா திரிபாத் விபூதின்னு அர்த்தம். பாக்கியெல்லாம் சந்திரலோகம், இந்திரலோகம், சூரியலோகம், பிரம்மலோகம் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் தாண்டது பெருமாளுடைய அந்த உலோகம் சாம்ராஜ்யம் தருமா. பெருநிலம் அளிக்கும். அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும். அவனுடைய திவ்யமான கடாட்சம் கிடைக்கும், அருளோடு பெருநிலம் அளிக்கும். தான் நீள் விசும்பு வேற பெருநிலம் வேறையான்னு சொன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. அங்க போயிட்டு நம்ம நல்லபடியா இருக்கிறது ஒண்ணு, அங்கேயும் போய் தொண்டே செய்து தொழுது வழி ஒழுக அப்படிங்கிற மாதிரி அங்க போய் கைங்கரியம் பண்ணணும் இல்லையா? அந்த கைங்கரியம் என்கிற செல்வத்தை தருமா. பெருநில அடியார் படுதுயராயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீழ்விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும். வலம் தரும். இந்த பலம் என்கிறது தான் வலம்னுட்டு அர்த்தம். எல்லாம் தந்துருது. இப்போ நிறைய பெருமாள் கொடுத்துட்டாரு, அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுத்துட்டாரு இல்லையா? எல்லாம் வீடு மனை யோகம் எல்லாம் கொடுத்துட்டாரு, சாப்பாடு கொடுத்துட்டாரு. ஆனால் பசியை கொடுக்கலையே. இந்த சாப்பாட்டை என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறதா என்ன? பலம் வேணும் இல்லையா? சில பேர் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரனாக இருப்பான், அரை இட்லிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? நடக்க முடியாது, கொண்டு போய் வீல் சேரில் ஏற்றணும் காரில். அந்த மாதிரி இருந்தால் என்ன பிரயோஜனம்? கண் பார்வை தெரியாது, பெருமாளை பார்க்க முடியாது. அதனால் சொல்கிறார் வலம் தரும். சரி, இவ்வளவு லிஸ்ட்டு கொடுத்துட்டார் இல்லையா? ஏதாவது விட்டு போய் நாளைக்கு ஐயோ இதை மறந்துட்டோமேன்னு சொன்னா என்ன? நம்ம மறந்தாலும் பெருமாள் மறக்க மாட்டாமா. மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும். பெற்ற தாய் குழந்தை அழுதா இதுக்காக தான் அழுதுங்கிறது தாய்க்கு தான் தெரியும். பெற்ற அந்த தாயை விட இவன் நிருபாதிகமான தாய், எல்லா ஜென்மத்துக்கும் வருகின்ற தாய். இந்த ஜென்மத்துக்கு மட்டும்தான் நமக்கு அந்த அம்மா. ஆனால் பெருமாள் எல்லா ஜென்மத்துக்கும் வருகிற அம்மா இல்லையா? அதனால பெற்ற தாயினும் ஆயின செய்யும், பார்த்து பார்த்து நமக்கு செய்வாராம். அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் கிடைக்கணும். ஏன்னா அதுதானே நலம் தரும் சொல். நமக்கு நன்மையை தவிர வேற எதையுமே செய்யாத நன்மையே செய்கின்ற ஒன்று நன்மை பண்ணும்போது சைடு எஃபெக்டாக தீமை இருக்கும். ஆனால் நன்மையை தவிர வேறு தீமைகளே இல்லாத ஒரு சொல் நலம் தரும் சொல். அதை நான் கண்டு கொண்டேன். அந்த சொல்லே நமக்கு எதிரில் கை கட்டி நிற்குதான், நமக்கு ஏதாவது செய்யணும்னுட்டு. நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். வாயால நாராயணான்னு சொல்லுங்க. இந்த ஒரு பாட்டு சொல்லி ஒரு தீப ஆராதனை காண்பித்தோம் என்று சொன்னால், எப்பெல்லாம் சங்கடமா அப்பெல்லாம் சொன்னோம்னா, கோடி கோடி வேதங்கள் படித்து, கோடி கோடி பாடல்கள் படித்து, கோடி கோடி திருத்தலங்களை தரிசித்து, கோடி கோடி யாக யஜ்ஞாதிகளை செய்த புண்ணியம் எத்தனையோ அத்தனை புண்ணியமும் இதிலே வந்து சேர்ந்துருமா. நமோ நாராயணாயேதி மந்திர சர்வார்த்த சாதகான்னுட்டு சொல்றாங்க. சர்வ அர்த்தங்களும் இதில் இருக்கு. அத்தனை செல்வங்களையும் கொட்டி கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் அதை சொல்லுகின்ற இந்த பாட்டு. இந்த ஒரு பாட்டு போகிறோம், 4000 பாட்டும் படித்த மாதிரி.